ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு. நான் நேற்றே வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், இது டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்க வேண்டிய கெஸ்ஸிங். நேற்று நீங்கள் மிஸ் பண்ணதுனால நான் கொடுக்கல, அதனால் இன்னைக்கு கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க. எட்நூறு செட்டு ப்ளே பண்ணி சொல்லி கொடுத்தேன். கண்டிப்பாக பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் ஒன்று சொன்னேன், எட்டு ஆறு சொன்ன மாதிரியே வந்துச்சு. சொல்லி கொடுத்தேன் எட்நூறு செட்டு ஸ்ட்ராங்னு. பி போர்டு எட்டு. இன்னொரு விஷயம், பாக்ஸு என்ன வருது? நூற்றி எண்பத்தி ஆறு வருதா? இந்த நம்பரு மூணே நம்பர் கொடுத்தேன். இந்த நம்பர் பாக்ஸு ப்ளே பண்ணுங்க. இந்த நம்பர் சொல்லி கொடுத்தேன். இப்போ வீடியோ கேட்டு பாருங்கள். இந்த நம்பர் பாக்ஸ் ப்ளே பண்ணுங்க சொல்லி கொடுத்தேன். ஃபுல் வின்னிங் அப்படியே வருது. இன்றைக்கி ஒரு மாசான வெற்றி தான் நம்மளுக்கு. நம்பரை சொல்லி சொல்லி கொடுத்தா அருமையான வெற்றி. சொன்னதை கேட்டு ப்ளே பண்ண வந்தால் ரொம்ப சந்தோஷம். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு Mr. Thozha சார்பாக வாழ்த்துக்கள். எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஸ்கிப் பண்ணிட்டு போனால் லாஸ் எனக்கு கிடையாது, உங்கள் தான். ஏன்னா வீடியோ எட்டு நிமிஷம் ஆறு நிமிஷம் இருக்கும். முழுசாக கேட்டால் தான் என்ன ப்ளே பண்ணணும்னு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா காசு போட்டு ப்ளே பண்ணீங்க, நஷ்டம் ஆனால் ஆகக்கூடாது, லாபம் வரணும். அதனால் நீங்கள் ஏ சேனல் இல்லை, எத்தனை சேனல் பார்த்தா கூட முழுசாக பாருங்கள், ஒரு தெளிவு கிடைக்கும். ஸ்கிப் பண்ணிட்டு போனால் லாஸ் உங்களுக்கு தான். எட்நூறு செட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வெற்றி. ஆல் போர்டு மட்டும் எண்பத்தி ஆறு. ஏபி பிசி ஏசி இந்த மாதிரி கொடுத்துருந்தா வந்திருக்கோம். Four eight A B C full winning. Box ஒன்று எழுநூற்றி எண்பத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி ஆறு பிசி பாஸ்.
ஏதாவது ஆறு நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ண சொல்லி கொடுத்தேன். ஏபிசியில் பிசி பாஸ், இதில் full winning full winning. Okay friends, சரி வாங்க கெஸிங் பார்க்கலாம். Mr.Thozha our channel இருபத்தி மூணு பன்னெண்டு இருபத்தி மூணு. கேஆர் காருண்யா அறுநூற்றி முப்பத்தி மூணு. என்னடா அது? இருபத்தி மூணு இருபத்தி மூணு முப்பத்தி மூணு. சம்மரம் ரைமிங்காக இருக்குது. இன்றைக்கான சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்பது ஆறு, ஏ போர்டு ஒன்பது ஆறு, பி போர்டு ஒன்று ஆறு, சி போர்டு ஒன்று ஆறு எட்டு, ஒன்று நாலு எட்டு. ஆறுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆல் போர்டு ஒன்பது ஒன்று ஆறு. இந்த ஒன்று ஆறு ரொம்ப strong. Two digit A B B C A C அறுபத்தி ஆறு பதினொன்று அறுபத்தி ஒன்று பதினாறு, அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு. நம்பர் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க. Two digit four digit D board ஒன்று அஞ்சு, டிஏ ஐம்பத்தி ஆறு, டிஏ பதினாறு, டிஏ பதினெட்டு. இந்த நம்பரை தவிர்த்து வேறு நம்பர் வராது. நாளைக்கு இந்த ஃபோர் டிஜிட்டு LG channel, அதாவது லாட்ரி கெஸ்ஸிங் சேனல், யூடியூப்பில் LG channel Kerala லாட்ரின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ கொடுத்தாலும் உங்களுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஃபோர் டிஜிட்டு கெஸ்ஸிங் நாளைக்கு பார்க்கணும். அதில் ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணுறோம். ஏபிசி தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினாலு பதினெட்டு பதினாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி நாலு அறுபத்தெட்டு அறுபத்தி ஆறு, அறுநூற்றி பதினொன்று பதினாலு பதினாறு பதினெட்டு, அறுபத்தி ஒன்று அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு அறுபத்தெட்டு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று முக்கியமான விஷயம் இன்னொன்று முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைமண்ட்ஸ் மெம்பருக்காக இப்போ ஒரு வீடியோ ஸ்ட்ராங் நம்பர் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. மெம்பர்ஸ்க்காக ஒரு தனி வீடியோ, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வரும் வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த வாய்ப்பு நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ கொடுக்குற வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. Okay friends, diamonds member video போய் பாருங்கள். டைமண்ட்ஸ் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ண சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.